வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சுக்ரன் செவ்வாய் இணைவை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவுனால் என்ன நன்மை, என்ன தீமை, என்ன நடக்கும், இது சார்ந்த தசாபுத்தியில் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நம்மளால் உணர முடியும், இது சார்ந்த விஷயங்களை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அடிப்படையில் இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது பிருகுமங்கல யோகமாக சொல்லப்படுது. அதாவது சுக்கிரன் பிருகுவாகவும் செவ்வாவை மங்கள காரகனாகவும் ரெண்டு பேரும் சேரும் பொழுது பிருகுமங்கல யோகமாகவும் நம்மளோட ஜோதிடம் நமக்கு சொல்லுது. இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு 10 டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது சில விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அடிப்படையில் உடல் ரீதியான ஹார்மோன் அப்படிங்கிறது எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அதாவது உடம்புல ஆணாக இருந்தால் டெஸ்டோஸ்ட்ரோன் அப்படிங்கிற ஹார்மோனும், பெண்ணாக இருந்தால் ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிற ஹார்மோனும் இளமையை தக்க வைக்கிறதுக்கும், உடலை அழகாக காட்டுறதுக்கும், உடலை வனப்பாக காட்டுறதுக்கும், இன்னொருத்தர் மேலே அட்ராக்ஷனை க்ரியேட் பண்ணுறதுக்கும் உதவக்கூடிய ஹார்மோன். இதில் அறிவியல் ரீதியான ஜோதிட ரீதியான உண்மை என்ன அப்படின்னா, செவ்வாய் ரத்தத்தை குறிக்கக்கூடிய அதிபதி, எலும்பில் இருக்கக்கூடிய போன் ஸ்ட்ரென்த்தை குறிக்கக்கூடிய அதிபதி ஜோதிட ரீதியாக. சுக்கிரன் உடம்புல இயங்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸை குறிக்கக்கூடிய அதிபதி, அதே போல் அழகை தரக்கூடிய வனப்பை தரக்கூடிய அதிபதி. ப்ளஸ் சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேரும் பொழுது அந்த இடத்துல உடல் அழகு, வனப்பு, உடல் சார்ந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயம் இயல்பாகவே வந்துடும். இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்கிறவங்க ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இன்னொருத்தரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவில் தான் இருப்பாங்க. அதாவது கருப்பாகவே இருந்தாலும் கலையாக இருப்பாங்க, ஒல்லியாகவே இருந்தாலும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு இருக்கும் பொழுது அடிப்படையில் காம ரீதியான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ எதிர்பாலினம் சொல்லக்கூடிய கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். அதை தாண்டி சுக்ரன் செவ்வாய் இணைவு இருக்கனால திருமணத்துக்கு பிறகு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் அடுத்தடுத்த உயர்வுகளை ரிஸ்க் எடுத்து செஞ்சு அதன் மூலிமா வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது சுக்ரன் செவ்வாய் இணைவு எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, உனக்கான ஒரு துணை வந்த பிறகு, கணவனோ மனைவியோ வந்த பிறகு உன்னோட வாழ்க்கையில் உயர்வை நீ அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த பிருகுமங்கல யோகமே. ஸோ இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவுனால் மனைவியோ அல்லது கணவனோ அமைந்த பிறகு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அடுத்தது, இந்த இணைவு இருக்கவங்க வாழ்க்கையில் மினிமம் சந்தோஷம்னு சொல்லக்கூடிய, குறைந்தபட்ச சந்தோஷம்னு சொல்லக்கூடிய சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், ஒரு பீஸ்ஃபுல்லான என்ஜாய்மெண்ட், அடிக்கடி வெளியே போகிறது, நிறைய மனிதர்களை பார்க்குறது, சுற்றுலா செல்கிறது, இது மாதிரியான விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு இருக்கவங்க தன்னோட எதிர்பாலினம்னு சொல்லக்கூடிய தன்னோட கணவனோ மனைவிக்கிட்டேயோ கண்ணாலே பேசுவாங்க.
அதாவது தான் என்ன சொல்ல வரேங்கிறத தன்னோட ஐ ரியாக்ஷன்லேயே காட்டுவாங்க. அதே போல் அவங்களோட பார்ட்னருக்கும் அந்த அமைப்பு சுக்ரன் செவ்வாய் அமைப்பு இருந்துட்டால் அவங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை அன்னைக்கு ஈவினிங் அன்னைக்கு நைட்டுக்குள்ளே அந்த பிரச்சனைகளை முடிச்சுக்குவாங்க. ஸோ இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு தன்னோட பார்ட்னரை தன்னோட கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுக்கு உடல் ரீதியான ஈர்ப்புனாலையும் கவர்ச்சியினாலையும் தன்னோட கண் அசைவுனாலையும் ஈர்த்து வச்சிருக்கிறதுக்கு இந்த இணைவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அடுத்தது இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு, செவ்வாய் பூமிக்கு அதிபதி, சுக்கிரன் வசதியான வாழ்க்கைக்கு அதிபதி. ஸோ சுக்ரன் செவ்வாய் இணைவு இருக்குது. இந்த இணைவு இருந்து சுக்கிரன் லக்னத்தோட யோகாதிபதியாவோ அல்லது செவ்வாய் லக்னத்தோட யோகாதிபதியாவோ வரக்கூடிய பட்சத்தில் சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடைமுறைக்கு வந்து நடைமுறையில் இருக்கும் பொழுது வீடு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம், நாலாம் வீடு நாலாம் அதிபதி பலவீனமாக இருந்தாலுமே கூட இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு இருந்து இந்த சுக்கிரன் அல்லது செவ்வாய் ரெண்டு பேருமே லக்ன யோகாதிபதியாக வந்தாலும் சரி, அல்லது யாரோ ஒருத்தர் லக்ன யோகாதிபதியாக வந்து தசாபுத்திகள் நடைமுறைக்கு வரும் பொழுது நாலாம் வீடு நாலாம் அதிபதி வலிமை பெறலைனாலும் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, சொகுசான வாழ்க்கை, மனைவி அல்லது கணவரோட சப்போர்ட்னால வாழ்க்கை தரம் உயரக்கூடிய தன்மை, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வேக வேகமாக வேக வேகமாக நடக்கும். ஸோ இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவு சில லக்னத்துக்கு மட்டும் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அதையும் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் கும்ப லக்னம், லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் சுக்ரன் செவ்வாய் இணைவு, சுக்கிரன் 4 டிகிரி செவ்வாய் 9 டிகிரி, ரெண்டு பேருமே 5 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி, லக்னத்தோட நாலாம் அதிபதி திக்பலமாக இருக்கார். 4 9ஆம் அதிபதியாக வருவார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதி தான், ஆனால் பாதகஸ்தானத்தில் இல்லை, பாதகஸ்தானத்துக்கு 8ல் மறைஞ்சிருக்கார். ஸோ இந்த இடத்துல அவர் முழுக்க முழுக்க நாலாம் வீட்டுக்கு உண்டான வேலையை மட்டும்தான் செய்வார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சுக்கிரன் சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வரும் பொழுது இந்த பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற விஷயம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். மெயினாக செவ்வாய் திசையில் பிருகுமங்கல யோகம் அதிகமாக வேலை செய்யும். காரணம், சுக்கிரனோட பவரை முழுசாக செவ்வாய் தான் வாங்கியிருக்கார். செவ்வாய் திசை வரும்பொழுது 100% இந்த சுக்ரன் செவ்வாய் இணைவுனால் ஏற்படக்கூடிய பிருகுமங்கல யோகம் ஏற்படும். நாலாம் வீட்டில் தொடர்பு ஒன்று இருக்கனால ஊர்லேயே பெரிய வீடு கட்டுவார். இவரை மாதிரி இந்த ஊரில் யாருமே வீடு கட்டலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடு கட்டுவார். அதே போல் 10ஆம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்கனால தொழில் வேலையில் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டி தன்னோட மனைவியும் குடும்பத்தையும் தன்னோட குழந்தைகளையும் சந்தோஷமாக வச்சுருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சொகுசான வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே இந்த இணைவு தரும். இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் நான் போடுறேன் பாருங்கள். லக்னம் ரிஷப லக்னம், லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வருவார். இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் அமைப்பு லக்னத்தில் இருக்கும் பொழுது ரொம்ப இளமையாக இருப்பாங்க. பார்த்தா சின்ன வயசு மாதிரியே இருப்பாங்க. ஒரு 35 வயசு ஆனாலுமே கூட ஒரு 27 28 வயசு அந்த மாதிரியே இருப்பாங்க. தன்னோட ஏஜ் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப கம்மியாக தெரியக்கூடிய அமைப்பு இந்த லக்னத்துக்கு இருக்கும். மெயினாக லக்னாதிபதியாக சுக்கிரன் வர்றனால. அதோடு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கனால மனைவி வந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் படிப்படியாக படிப்படியாக இருக்கும். மனைவி சொல்கிற பேச்சை, கணவன் சொல்கிற பேச்சை தன்னோட வேத வாக்காக நம்புவாங்க. ஆணாக இருந்தால் மனைவி சொல்கிற பேச்சையும், பெண்ணாக இருந்தால் கணவன் சொல்கிற பேச்சையும் வேத வாக்காக நம்புவாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம். காரணம் இந்த இடத்துல லக்னாதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு அப்படிங்கிற விஷயத்தினால இந்த இடத்துல பிருகுமங்கல யோகம் 90% வேலை செய்யும். அடுத்தது லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் சுக்கிரன் முழு மனைவாக இருக்கும் பொழுது, செவ்வாய் அந்த இடத்துல நீச்சமாக இருக்கும் பொழுது பிருகுமங்கல யோகம் பெருசாக வேலை செய்யுமான்னு கேட்டால் செய்யாது. இன்னொன்று, சுக்கிரனுக்கு அந்த வீடு பகை வீடு, சுக்கிரனுக்கு 3 8ஆம் வீடு முழு மறைவு, செவ்வாய்க்கு அந்த வீடு நீச்ச வீடு. ஸோ இந்த இடத்துல பிருகுமங்கல யோகம் எப்படி வேலை செய்யும்னா, மனைவி பேச்சோ அல்லது கணவன் பேச்சோ கேட்டு அதன் மூலியமாக தன்னோட வாழ்க்கையில் இரக்கங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பையோ அல்லது அதனால் பெரிய பலன் இல்லாத அமைப்பையோ அந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு மூணாம் வீட்டோடு இந்த லக்னத்துக்கு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது கிடைக்கும். காரணம் இந்த இடத்துல சுக்கிரன் பலவீனம், செவ்வாவும் பலவீனம். எனவே அவங்களால அந்த இடத்துல யோகத்தை பெருக்கி தர முடியாது. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டிங்கன்னா, மூணாம் வீட்டோட சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்கனால கலை உணர்வு, கலைநயம், கவிதை உணர்வு, கவிதை எழுதக்கூடிய தன்மை, ரசிக்கக்கூடிய தன்மை, உடலுறவோட அதிகப்படியான ஈடுபாடு, இது சார்ந்த நன்மைகள் மட்டும் இருக்கும். மற்றபடி லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து வாழ்க்கையில் தரக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல தடைபடும். அடுத்தது சுக்கிரன் செவ்வாய் இணைவு ஆறாம் வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகவும் வருவார், லக்னாதிபதியாகவும் வருவார். அவர் லக்னத்துக்கு அதாவது லக்னத்தில் இருந்து ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது லக்னத்துக்கு 8ல் இருப்பார். சரிங்களா? அதாவது பாவத்பாவ விதிப்படி சுக்கிரன் லக்னத்துக்கு மறைஞ்சிருப்பார். இந்த அமைப்பு இருக்கும் பொழுது சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருந்தாலுமே கூட ஒரு 70 to 60% மட்டும்தான் அந்த பிருகுமங்கல யோகம் வேலை செய்யும். ஒரு 30% பிரச்சனைகளும் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் வீட்டோட வலிமை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால. அடுத்தது இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு பாதிப்பு தரக்கூடிய அமைப்பையும் பார்த்துடலாம். தனுசு மீன லக்னத்துக்கு இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு பெருமளவு நன்மைகளை தர்றது கிடையாது. காரணம் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னத்தோட அவயோகராக வருவார். நல்ல ஆதிபத்தியம் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் கிடையாது. தனுசு லக்னத்துக்கு 6, 11ஆம் அதிபதியாகவும் மீன லக்னத்துக்கு 3, 8ஆம் அதிபதியாகவும் சுக்கிரன் வருவார். அதே போல் லக்னாதிபதிக்கு பகையும் கூட. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ரீசனால், காரணத்தினால இந்த லக்னத்துக்கு சுக்கிரனோட தொடர்பில் கிரகங்கள் இல்லாமல் இருக்கிறதே நல்லது. அப்படி இருந்தால் கண்டிப்பாக அது சார்ந்த தசாபுத்திகளில் பிரச்சனை ஏற்படும். இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு இந்த லக்னத்துக்கு இருந்து தசாபுத்தி நடைமுறைக்கு வரும்பொழுது கணவன் சார்ந்த பிரச்சனையோ அல்லது மனைவி சார்ந்த பிரச்சனையோ, ரெண்டு பேத்துக்கும் நடுவில் கருத்து ஒற்றுமை இல்லாத தன்மையோ அல்லது வயதுக்கேற்ற மாதிரி மற்ற ஆண்கள் அல்லது பெண்கள் சார்ந்த பிரச்சனையோ தன்னோட வாழ்க்கையில் பிரதிபலிப்பார். அதே போல் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் முடிஞ்ச அளவு நன்மைகளை தர மாதிரி உள்ளே இழுத்து விட்டு கெடுத்துட்டு போயிடுவார். ஸோ இது சார்ந்த அமைப்பு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், தனுசு மீன லக்னத்துக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தசாபுத்தி வராத வரையிலும் ஓகே. தசாபுத்தி வந்துட்டால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், எதிர்பாலினத்திட்டையும் தன்னோட கணவன்கிட்டையும் தன்னோட மனைவிக்கிட்டையும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.